பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பாருங்க, இந்த நாள்லையும் நீங்க இடைவிடாமல் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். பாருங்க, நேற்றைய தினத்துல நம்ம பார்த்தோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கல்லறைக்குள்ள கொண்டு போய் வச்சாங்க அவர் மரித்ததுக்கு அப்புறம். ஆனா கல்லறை அவரை உள்ள வச்சிருக்க முடியல. பாருங்க, தேவனுடைய வல்லமையானது மரித்த இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பினார் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, அவர் உயிர்த்தெழுந்த இரட்சகராய் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் கல்லறைக்கு முன்னாடி வச்சிருந்த கல் புரட்டப்பட்டது என்று வாசிக்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு தானியேலை குறித்து நம்ம பார்க்க போறோம். பொறாம பிடிச்ச ஜனங்க என்ன பண்ணாங்க, தானியேலை ராஜா கிட்ட போய் சொல்லி, நீங்க ஏற்படுத்தின கட்டளைய இந்த தானியேல் மதிக்கல, நீர் வைத்த சிலையை இந்த தானியேல் வணங்கல, அதனால அவனை தூக்கி சிங்ககெபிக்குள்ள போடணும் அப்படின்னு சொல்லி பத்திரம் எழுதி அதுல சீல் வச்சுட்டாங்க, முத்திரை போட்டாங்க. பாருங்க, எல்லாம் பொறாமையினால. ஆனா இந்த ராஜாவுக்கு தானியேல் மேல அப்படி ஒரு பிரியம், எப்படியாவது இந்த தானியேலை நம்ம காப்பாற்றணும். ஏன்னா அவ்வளோ நல்ல ஒரு பிரதானி, ஒரு உண்மையுள்ள மனுஷனா இருந்தான். பாருங்க, எந்த நியாயக்கேடும் செய்ததில்லை, குற்றமற்றவனாய் காணப்பட்டான் ராஜாவுக்கு முன்பாக. எப்படியாவது இந்த தானியேலை காப்பாற்றணும்னு ராஜா எவ்வளவோ பிரயாசப்பட்டும் பயனளிக்கல. இந்த தானியேலை தூக்கி சிங்ககபியில போட்டாகணும்னு எல்லாரும் பிரதானிகள் அத்தனை பேரும் தானியேலுக்கு விரோதமாய் வந்து தானியேலை தூக்கி சிங்ககபியில போட்டாங்க பாருங்க. ஆனா கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னா, உங்களை தூக்கி எந்த இடத்துல ஒரு தண்ணி இல்லாத காட்டுக்குள்ள உங்களை தூக்கி போட்டாலும் அவர் உங்களை அப்படியே தண்ணி இல்லாட்டியும் வறண்ட காடு மற்றவங்களுக்கு அப்படி இருக்கலாம், ஆனா அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு, இடைவிடாமல் நாம் ஆராதிக்கிற நம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் அதை ஒரு ஏதேன் தோட்டத்தை போல, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல அவர் மாற்றி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, அவரை நம்புற பிள்ளைகளை அவர் கைவிடவே மாட்டார். ஏன்னா நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. பாருங்க, உங்களுக்கு விரோதமாய் என்ன சாட்சிகள் எழும்பினாலும், உங்களுக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். நியாயத்திலேயே எழும்பினாலும் எல்லா நாவுகளையும் நீங்க குற்றப்படுத்துவீங்க பாருங்க. அப்படியாக அந்த நாள்ல தானியேலை தூக்கி சிங்ககபியில போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பாருங்க. தானியேல் 6வது அதிகாரம் பாருங்க, 20வது வசனம். ஒரு இரவெல்லாம் தானியேல் சிங்ககபிக்குள்ள கிடக்குறாரு. காலையில ராஜா ரொம்ப துயரத்தோட சிங்க கெபிக்கு முன்னாடி வர்றாரு. வந்து என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். 20வது வசனம், தானியேல் 6:20. ராஜா கெபியின் கிட்ட வந்த போது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. பாருங்க, சிங்க கெபிக்குள்ளேயே தூக்கி போட்டாங்க. எப்படிப்பட்ட மோசமான நிலையில உங்களை தூக்கி போட்டாலும் நீங்க ஆண்டவரை நம்புறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புறீங்களா? நீங்க இடைவிடாமல் அவரையே நம்பி அவருடைய வார்த்தைகளையே நம்பி இருக்கீங்களா? நிச்சயமாய் அவர் உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, ஒரு பிராணிகள், சிங்கம் என்ன பண்ணுச்சுன்னு பாருங்க. 22வது வசனம், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி, உங்களுடைய சூழ்நிலைக்கு நடுவுல கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவர் காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, அவைகளின் வாயை கட்டி போட்டார். தூதனை அனுப்பி சிங்கங்களோட வாயை கட்டி போட்டார். அவ்வளோ பசியுள்ள சிங்கங்கள் வாயை கட்டி போட்டாரு. அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். எந்த நீதிகேடும் நான் செய்ததில்லை ராஜாவே, அதனால கர்த்தர் என்னை காப்பாற்றினாரு, தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டாருன்னு. ராஜாக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் பாருங்க. அவ்வளோ ஒரு உண்மையும் உத்தமமும் உள்ள ஒரு ஊழியக்காரன், ஒரு நல்ல பிரதானி. கர்த்தர் அப்படியாக இந்த தானியேலை காப்பாத்தினாரு பாருங்க. உடனே ராஜாக்கு பயங்கர சந்தோஷமாயிருச்சு. உடனே எல்லா சட்ட திட்டங்களை எல்லாம் மாற்றி தானியேலின் தேவன் தான் ஜீவனுள்ள தேவன். பாருங்க என்ன நடக்குதுன்னு 26வது வசனம் பாருங்க. என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட தேவன், இவ்வளோ பெரிய தேவன், வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவன், உங்களுக்கும் எனக்கும் அவர் தகப்பனா இருக்கிறார், நம்ம கூடவே இருக்கிறாரு. நம்ம எதுக்காக பயப்படணும்? பாருங்க, சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்ட தேவன் இன்றைக்கு மனுஷங்களுடைய வாயை கட்டி போட மாட்டாரா? பிரியமானவர்களே, ஒரு நிமிஷம் இந்த வார்த்தைகளை தியானித்து பாருங்க. அடுத்தது 27வது வசனம் பாருங்க. தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவராயிருக்கிறார் என்று எழுதினான். அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாவற்றையும் இந்த தானியேலின் தேவன் செய்கிறார் அப்படின்னு சொல்லி, ஏன்னா சிங்கங்கள்லாம் இவனை சாப்பிடாம இருந்ததை பார்த்து ராஜாக்கு ஒரே ஆச்சரியம் பாருங்க. அப்ப இந்த ராஜா தானியேல் மேல பொறாமப்பட்டு யார் யாரெல்லாம் பொறாமப்பட்டாங்களோ அவங்கள எல்லாத்தையும் தூக்கி சிங்க கேபிக்குள்ள போட்டுடுறாங்க. போட்ட வேகத்துல பாருங்க, 24வது வசனம், 6வது அதிகாரம் 24வது வசனம் பின்பகுதியை வாசிக்கிறேன் பாருங்க. முழு வசனத்தையுமே வாசிக்கிறேன். தானியேலின் மேல் குற்றம் சாட்டின மனுஷரையோ வென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் முழு மொத்த குடும்பத்தையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. அத்தனை பேர்த்தையும் கொண்டு போடிச்சு பாருங்க. இது அந்த நாட்கள்ல நடந்த காரியம். இன்னைக்கு சிங்ககெபியில் யாரையும் தூக்கி சிங்ககெபிக்குள்ளெல்லாம் போடுறது இல்லை. ஆனா அந்த சூழ்நிலையில இருந்து கர்த்தர் எப்படி காப்பாற்றினாருங்கிறதுக்கு இது ஒரு அடையாளமாக, சாட்சியாக, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்தோ நம் கர்த்தர் உங்களை ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றுவார், நம்ம ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றுவார். அவர்னால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அதுதான் இங்க வசனம் போட்டிருக்கு, 16வது வசனம். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். ராஜாவே சொல்றான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிறியே, 3 நேரம் ஜெபிக்கிறியே, 5 நேரமும் ஜெபிக்கிறியே, அந்த தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த தானியேலை அனுப்புறாரு பாருங்க. பிரியமானவர்களே, நீங்க இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, சிங்ககெபிக்குள்ள தானியேல் கடந்தா, இன்னைக்கு நீங்க சிங்ககெபிக்குள்ள கிடக்குறீங்களா? இல்லையே. உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய வியாதி, இன்னும் குடும்பத்தின் சூழ்நிலைகள், மாமியார் மருமக பிரச்சனை, உறவுகளுக்குள்ள பிரச்சனை, எதுவா வேணா இருக்கலாம். கலங்காதீங்க, அவரை நோக்கி பாருங்க. நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற உங்கள் தேவன், தானியேலை சிங்கங்களின் வாய்க்கு கட்டி போட்ட தேவன், சிங்கங்களின் வாயெல்லாம் கட்டி போட்டாரு, தூதரை அனுப்பி காப்பாத்துறாரு. தூதர்களை போன்ற மனிதர்களை இந்த நாட்கள் அவர் உங்களுக்கும் அனுப்பி, உங்கள் குடும்பங்களுக்கு அனுப்பி உங்களை காப்பாற்ற, உங்களுடைய பிரச்சனைகள்லிருந்து உங்களை தூக்கி எடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எவ்வளோ நல்ல தேவன் பாருங்க. பிரியமானவர்களே, இந்த நல்ல தேவன், இந்த ஜீவனுள்ள தேவனை இந்த நாள்ல நம்பி விசுவாசித்து அவர் கரங்கள்ல உங்களுடைய பிரச்சனைகளை தூக்கி கொடுங்க. நீங்க தூக்கி சுமக்காதீங்க. அவர் எல்லாத்தையும் தூக்கி சுமந்துட்டார். நீங்க சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அவர் மேல வைங்க. நிச்சயமாகவே அவர் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.